Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பத்திரிகையாளர் சுபேர் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
4 ஆண்டு திமுக ஆட்சி நிறைவு பெற்றிருக்குது, 5வது ஆண்டு தொடக்கத்தில் இருக்குது. முதலமைச்சர் இந்த விடியல் பயணம் அப்படின்ற திட்டத்துக்காக பேருந்தில் பயணம் செய்து போயிருக்கிறார். அந்த காட்சியெல்லாம் ஊடகங்களில் வந்துச்சு. பேருந்தில் பயணம் செய்தது வைத்து மக்கள் எடை போட்டு தான் வாக்களிப்பார்களா? எந்த அளவுக்கு அது பயனளிக்கும்?
இல்லை, பேருந்து பயணத்தில் போனதுனாலே வந்து அதை வந்து குறைத்து மதிப்பிட வேண்டாம், அதை வந்து அதனால் ஆதாயமும் மதிப்பிட வேணாம். பேருந்து பயணங்கிறது ஒரு 4 ஆண்டுகளில் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. மகளிருக்கான இலவச பேருந்து பயணம்ங்கிற ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் பயன்பெற்றவர்கள் எப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக்கை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போயிருக்கலாம். பட் அதுதான் இருக்குமே ஒழிய அதில் பெருசாக அரசியலோ அதில் ஒரே காரணம். ஆனால் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த 4 வருடத்தில் போன 4 ஆண்டுகள், அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியும் இந்த 4 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான ஆட்சியும் 4 ஆட்சியும் ஒப்பிட்டு பார்க்கணும். அதை பார்த்து தான் மக்கள் வாக்களிக்கிறாங்க. பஸ் பயணம்ங்கிறது ஒரு வேளை ஒரு ஃபீட்பேக்கை கேட்கறதுக்காக ஏறி இருக்கலாம். இதுக்கு பெரிய ஒரு அரசியல் பின்புலம்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இந்த விடியல் பயணம், மகளிருக்கான திட்டங்கள் அப்படியெல்லாம் ஒரு பக்கம் திமுக சொல்லிட்டு இருக்க வேளையில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாரு. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த சொன்னால் அவதூறு அரசியலுக்காக பேசுகிறாங்கன்னா சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, தூங்கிட்டு இருக்கேன்லாம் சொல்கிறாரு, தூங்கிட்டு இருக்கிறது அரசாங்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவையும் அதில் ப்ளே பண்ணி காட்டுறாரு. அது என்னென்னா, வாகனம் காணாமல் போனது குறித்து ஒரு புகார், அந்த காவல் நிலையத்துக்கு போகும்போது அந்த காவலர் தவறாக நடத்திய விதம், அந்த கான்வர்சேஷனை அந்த பெண்ணே தைரியத்தோடு போட்டிருக்காங்க, இதுதான் சாட்சி அப்படின்ற மாதிரிலாம் போடுறார். தொடர்ந்து ஒரு 2-3 நாளாகவே Twitter பேஜில் இந்த சட்டம் ஒழுங்கு நிலைமையை சுட்டி காட்டிக்கிட்டு வர்றாரு. இதுதான் ஸ்டாலின் ஆட்சிக்கான சாட்சி அப்படின்றாரு. அந்த அளவு ரொம்ப மோசமான நிலையில சட்டம் ஒழுங்கு இருக்குதா? அரசாங்கம் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்குதா? இல்லை எதிர்கட்சின்றதுனால இவங்க அதை பேசிகிட்டு இருக்காங்களா?
அதிமுக இப்போ தான் ஒரு சரியான எதிர்க்கட்சியாக செயல்படுதுன்னு நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே செஞ்சுருக்கணும், அதை கொஞ்சம் லேட்டாக செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி அதன் அடிப்படையில் ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கிறது தான் சரியான எதிர்க்கட்சியாக இருக்கும். அதை வந்து தேர்தல் நேரத்தில் எதிர்க்கட்சியாக செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறாரோன்னு நான் நினைக்கிறேன். இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான், சென்னையில் தான் அதிகமாக பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய மாநிலங்களில் முதல் மாநிலமாக இருக்குது சென்னை நகரம். அதிகமாக பெண்கள் படித்த மாநிலங்களில் முதல் மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய +2 ரிசல்ட்டை கூட அந்த ரேஷியோ பார்த்தாலே தெரியும். 22, 23, 24, 25 வரைக்கும் வரக்கூடிய அந்த ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. பாஸ் அவுட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, படித்தவர்களுடைய எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. கல்வியை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு மிகப்பெரிய ஒரு கப்பாக இன்னைக்கு மாறி இருக்கு. அதாவது சாமானியர் வீட்டினுடைய பிள்ளைகளினுடைய கல்வி வந்து இன்னைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அரசு பள்ளியில் இன்னைக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு 18,000 அட்மிஷன் இந்த ஒரு வருஷத்தில், இந்த 2024-25 கல்வியாண்டுக்கான ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து சென்னை கார்பரேஷன் வந்து 18,000 பிள்ளைங்க இது வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் 2 மாதத்தில் 20,000 ஆகுன்றாங்க. 20,000 மாணவ மாணவியர்கள் வந்து தமிழ்நாடு அரசினுடைய கார்பரேஷன் பள்ளிகளில் படிக்கிறதுக்கு நீங்கள் அட்மிஷன் போட்டிருக்காங்க. அப்போ கல்வியினுடைய தரம், பெண்கள் வெளியில் வந்து தைரியமாக கல்வி கற்கக்கூடிய மாநிலங்களாக இருக்குது. இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எப்படி இருக்குது அப்படின்னா இருக்குது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை சிறப்பு கவனம் முதலமைச்சர் செலுத்த வேண்டும்ங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனிப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் டொமஸ்டிக் வயலன்ஸ்லாம் கொண்டு வந்து கவர்மெண்ட்டுடைய தலையில் வைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்னென்னா, 2 நாளைக்கு முன்னாடி மதுரையில் பிடிஆர் பழனிவேல்ராஜன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏர்போர்ட்லேருந்து வர்றப்ப அவருடைய கார் மீது ஒரு பெண் வந்து செருப்பு வீசினாங்க. அந்த பெண் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த பெண் வந்து வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. அந்த வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை என்ன பண்ணுறாங்கன்னா இதோட கனெக்ட் பண்ணுறாங்க. பிடிஆர் மீது செருப்பை இருந்த பெண் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டார். அதுக்கு பிறகு இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்குறப்ப அவருடைய கணவரனுடைய முதல் மனைவியினுடைய மகன் கொலை பண்ணியிருக்கான். அப்போ இது குடும்ப தகராறை வந்து அரசியல் ரீதியாக கொண்டு வராங்க. அப்போ தனிப்பட்ட தனி மனிதனுடைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து அரசாங்கத்தினுடைய கொண்டு வராங்க. சில இப்போ இன்னைக்கு வயதானவர் 2 பேர் ஈரோட்டில் தனியாக இருக்கிறப்ப வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கிற ஒரு சம்பவம் வருது. அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. அண்ணாமலை கூட அதுக்கு உண்ணாவிரதம் இருக்க போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு தான். அரசாங்கம் வயதானவர்களை பாதுகாக்குங்கிறத மாற்று கருத்து கிடையாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பார்வை என்னன்னா, அரசாங்கம் கூடுதலாக இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலே கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக முற்றிலுமாக செயலிழந்து விட்டது, முற்றிலுமாக தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்றதுல முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் பிரச்சனை இருக்கு, அதை கூடுதல் கவனம் செலுத்தி கொண்டு வரணும். அதை விட வந்து இன்னைக்கு இந்த அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்குங்கிறத நான் பார்க்குறேன்.
இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் முத்தரசன், எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியே இல்லை என்று திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் இன்று கூட்டணி சேர்ந்திருக்கிறார். நாங்கள் கூட்டணி சேர்ந்தால் என்ன அப்படி என்று அவர் கேட்கிறார். ஏதோ ஒரு நெருக்கடியின் காரணமாக தான் கூட்டணி சேர்ந்திருக்கிறார் அப்படின்ற விமர்சனத்தை கூட்டணி சேர்ந்த காலத்திலேருந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை மீண்டும் மீண்டும் திமுக தரப்பிலும் திமுக கூட்டணி தரப்பிலையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏடிஎம்கே ஹீல்ட் ஆயிடுச்சு, இல்லை ஏடிஎம்கேவே வளைத்து விட்டார்கள் அப்படின்றதெல்லாம் ஒரு பேசு பொருளாக மாறிட்டு இருக்குது. சமீபத்தில் முதலமைச்சரும் அதை சொல்லியிருந்தார். ஏடிஎம்கே ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் தான் அந்த தேர்தல் இந்த கட்டத்தை தான் நோக்கி தான் போகுமா?
ஏடிஎம்கேக்கு மிகப்பெரிய பிரச்சனையை அதிமுக பாஜக கூட்டணியை மக்கள் முன்னால் அவர்கள் வந்து நியாயப்படுத்தணும். அதுக்குண்டான சரியான காரணங்களை சொல்றது தான் அவர்களுக்கு முக்கிய பிரச்சனையே. இப்போ ஆளுங்கட்சியை தொடர்ந்து அவங்களை விமர்சிக்கிறதை காட்டிலும் தன்னுடைய கூட்டணியினுடைய நியாயத்தை அவங்க சொல்லணும். இப்போ அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாக வந்திருக்கு. எப்பயுமே ஒரு 5 வருஷம் ஒரு ஆட்சி இருக்கிறப்ப அந்த ஆட்சியினுடைய ஆண்டிகமன்சி இருக்கும். அதை கேரி பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக எதிர்கட்சி அதிமுக சரியான இடத்துல இருந்துச்சு. அதிமுக தலைமையிலான ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைச்சிருந்தாருன்னா அதிமுக இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டஃப் கொடுத்துருக்கும். சொல்லப்போனால் ஜெயிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவர்கள் வெட்டிய குழியில் அவர்களே விழுந்த மாதிரி பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்துட்டு முதல் நாள் வரைக்கும் சொல்லிட்டு அடுத்த நாள் கூட்டணி வச்சது ஏன் விலகுனீங்கிறதுக்கான காரணமும் சொல்லல, ஏன் சேர்ந்தீங்கன்னு உண்டான காரணம் சொல்லல. இப்போ சேர்ந்த பிறகு இதுக்கான காரணத்தை மக்கள்கிட்ட கேட்பாங்க இல்லையா? இது கம்பெனி கிடையாது, ஒரு மேனேஜரை தூக்கிட்டு இன்னொரு மேனேஜர் போடுறது. கூட்டணிங்கிறது வந்து ஒரு அரசியல் கட்சி மக்கள்கிட்ட போய் சொல்லணும், ஏன் நீங்கள் பாஜக கூட்டணியில் நீங்கள் வச்சிங்க. குறைந்தபட்சம் பாஜக கூட்டணியோடு அதிமுக கூட்டணி வைத்ததுக்கு உண்டான ஒரு அரசியல் கூட அவருக்கு பண்ண தெரியல. நாங்கள் வந்து 99 வாஜ்பாய் கூட நாங்கள் திமுகவில் கூட்டணி வச்சோம், ஆனால் அவங்க ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டுக்கிட்டோம், குறைந்தபட்ச செயல் திட்டம் இருந்துச்சு, இதெல்லாம் பாஜக கவர்மெண்ட் செய்யாதுங்கிற உத்தரவாதத்தோட நாங்கள் அந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் திமுக சொல்லிச்சு. அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு தேவையான சில திட்டங்கள் இருக்கு. நீட் எதிர்ப்புங்கிறது எல்லா கட்சியும் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்து நீட்டை வந்து ரத்து பண்ணுறதுக்கான வேலைகளை செய்வோம் அப்படின்னு குறைந்தபட்சமான ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் கூட இந்த கூட்டணியை சேர்க்கலையே, எதுக்கு சேர்ந்தீங்கன்னே சொல்லலையே.
இல்லை, அதுதான் இன்னைக்கு பேட்டியில் எடப்பாடி பழனிசாமி அதற்காக தான் சொல்கிறாரா அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? அதாவது அமித்ஷாவை நாங்கள் சந்தித்து சில கோரிக்கைகள் வைத்தோம், அந்த கோரிக்கைகளில் சில கோரிக்கைகள் நிறைவேறி இருக்கிறது. ஒன்று, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நிதி கொடுத்திருக்கிறார்கள், மெட்ரோ 2ஆம் கட்ட பணிகளுக்காக நிதி கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த திட்டங்கள்லாம் நான் சந்தித்து வைத்த கோரிக்கைகள் மூலமாக நிறைவேறி இருக்கிறது அப்படின்றது தான் எடுத்துக்க முடியும்.
100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு தொடர்ந்து திமுக போராடிட்டு இருக்கு, களத்தை இறங்கி போராடிட்டு இருக்காங்க. வேற வழி இல்லாமல் அதை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை வந்திருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதுவும் நாங்கள் எங்களுடைய கூட்டணி வச்சதுனால தான் கொடுக்குறாங்க அப்படின்னு இவர் எல்லா விஷயத்தையும் தன்னை கிளைம் பண்ணிக்கிறார். அப்போ இது என்னன்னா ஒரு சப்பக்கட்டு தான் அது. இது சரியான விளக்கமாக தெரியல. அது
விஜய் கட்சி தொடங்கி 2வது ஆண்டு போயிட்டுருக்குது. பொது சின்னமாக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுக்கான செய்தியெல்லாம் இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்கு. இருக்கக்கூடிய தனி சுயேட்சையாக போட்டியிடக்கூடிய சிம்பிள் என்ன இருக்குது, அது என்ன சின்னங்களை நம்ம கோர முடியும், அது மக்கள்கிட்ட எப்படி வலிமையாக கொண்டு போய் சேர்க்க முடியும்? இப்போ இரட்டை இலை, உதயசூரியன் இப்படியான ஒரு திட்டங்களில் வச்சுருக்காங்க. அதில் அகல் விளக்கு எடுத்துக்கலாம், ஆட்டோவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் கட்சிக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிறதாக செய்திகள் வருது. என்ன சின்னத்தை விஜய் சூஸ் பண்ணுவார் அப்படி ஏதாவது விஷயம் இருக்குதா? இல்லை எந்த சின்னனாலும் இன்றைக்கி அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்ற மாதிரி எடுத்துக்க முடியுமா?
இல்லை, சமீப காலமாக தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அவர்கள் கேட்ட சின்னத்தை யாருக்கும் பெரும்பாலும் கொடுத்தது கிடையாது. நாம் தமிழர்லாம் அவங்க கேட்ட சின்னத்தை கிடைக்கலங்கிறதான் பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க. துரை வைகோ திருச்சியில் நிற்கிறப்ப கடைசி நேரம் தீப்பெட்டி சின்னம் கொடுத்தாங்க. ஒரு 10 சின்னம் கொடுத்து அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு சின்னத்தை செலக்ட் பண்ண சொல்லுவாங்க புதிதாக வரக்கூடிய கட்சிக்கு. அதற்கு பிறகு அவருடைய வாக்கு வங்கியை பொறுத்து தான் அது இந்த சின்னத்தை நிரந்தரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவர் கேட்குற சின்னம் கிடைக்குமாங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு கிடையாது. அவங்க ஒரு 10 சின்னம் ஒரு டெம்ப்ளேட்டில் கொடுப்பாங்க, இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லுவாங்க. அந்த 10 சின்னத்தில் ஆட்டோ இருந்தால் ஒரு ஆட்டோ எடுக்கலாம். இந்த சின்னத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சில கட்சிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சின்னம் வந்து வரைகிறதுக்கு நமக்கு எளிதாக இருக்கணும், அதாவது நம்ம மதுரில் வரைகிறப்ப அது எளிதாக இருக்கணும். ரெண்டாவது, எவ்வளோ தூரத்திலிருந்து பார்த்தாலும் அந்த சின்னம் தெரியும். இரட்டை இலை பார்த்தீங்கன்னா எங்கிருந்து பார்த்தாலும் அந்த ரெண்டு அண்ணா கை காட்டுற அந்த இரட்டை தெரியும். உதயசூரியனை பார்த்தீங்கன்னா அது நமக்கு எங்கிருந்து பார்த்தாலும் அந்த அந்த லீஃப் தெரியும் உங்களுக்கு, அந்த தெரியும். அப்போ எளிதாக மக்களிடம் கொண்டு போய் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கணும், எங்கிருந்து பார்த்தாலும் தெரியக்கூடிய விஷயமா இருக்கணும். வரைவதற்கு மதில் சுவர்கள்லையோ மற்ற இடங்கள்லையோ வரைவதற்கு அது ரொம்ப எளிதாக இருக்கணுங்கிறது பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சிகள் பார்ப்பாங்க. நான் ஆட்டோக்காரராக நடித்தேன், அதனால ஆட்டோ கொடுங்கன்னு கேட்கறதெல்லாம் உலகத்தின் உச்சபட்ச ஒரு கட்சி வந்து தேர்தல் சின்னங்களை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க, அதுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும்.
வேட்டையன் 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 படத்தில் நடிச்சேன்னு
உதயசூரியன்னா அவங்க ஒரு ஐடியாலஜி வச்சிருப்பாங்க, இரட்டை இலைன்னா அதுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும். அது ஒவ்வொரு கட்சிக்கும் இந்த நான் சொன்ன காரணங்களெல்லாம் பார்த்து தான் ஒரு சின்னத்தை செலக்ட் பண்ணுவாங்க. நான் ஆட்டோக்காரனா நடித்தேன், அதனால எனக்கு ஆட்டோ சின்னம் கொடுங்கன்னா அது என்ன பண்ணுவாங்க? துப்பாக்கி படத்தில் துப்பாக்கி வச்சுப்பாரு, துப்பாக்கி கேட்க முடியுமா? நடிகரும் அரசியல்வாதிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இப்போ நீங்கள் எதாவது புரிஞ்சுக்கணும். அரசியல்வாதியாக இருந்தால் இத்தனை விஷயங்களை யோசிப்பாங்க. வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கணும், தூரமாக இருந்தால் தெரியணும், கலராக இருக்கணும், அதுக்கு ஒரு தத்துவம் இருக்கணும் அப்படின்னு அரசியல்வாதியாக இருந்தால் இதெல்லாம் இத்தனை யோசிப்பாங்க. நடிகராக இருந்தாருன்னா நான் நடித்த படத்தில் இருக்க ஏதாவது காட்சி வைக்கலாம், நடித்த படத்தில் இருக்க ஏதாவது ஒரு இதை ஆட்டோ வச்சுக்கலாம், நடித்த படத்தை துப்பாக்கி படத்தை துப்பாக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு நடிகராக இருக்கிறவர்களுடைய சிந்தனை இப்படி தான் இருக்கும் குறுகிய வட்டத்துக்குள்ள. அதான் நடிகராக இருந்த அரசியல் வந்தவர்களும் அரசியல்வாதியாக இருக்கிறவர்களுக்கும் வித்தியாசம். இந்த விஜய் அரசியலை எடுத்துக்கிட்டீங்கனாலே கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி 2023 நான் தான் முத முதல்ல விஜயுடைய அரசியலை எக்ஸ்போஸ் பண்ணேன். பல யூடியூப் சேனலில் பேசியிருக்கேன், நிறைய யூடியூப் சேனல் யூடியூப்லேயும் கிடக்கும். விஜய் பிஜேபியால் இயக்கப்படுகிறார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் கட்சியின் சார்பாக ஒரு 10 பேரை நிற்க வைக்க போகிறாங்கிறத நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளாஷ் பண்ணேன். அது கடைசி நேரத்தில் விஜய் அதை ஸ்கிப் ஆயிட்டார், எலெக்ஷன் நிற்கலன்ட்டார். அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிச்சார். 2026 தேர்தலையும் நிற்கிறார். அப்போ விஜயை பாஜக தான் முழுவதுமாக இயக்குகிறது அப்படிங்கிற நான் தான் முத முதல்ல சொல்கிறேன், திருப்ப திருப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்பயும் சொல்கிறேன், விஜய் பாஜக தான் இயக்குறது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. மாஸ்டர் படத்தினுடைய ஷூட்டிங் நடந்திருக்கும், எல்லாருக்கும் தெரியும், நெய்வேலியில் நடந்திருக்கும், அதுக்கு ரைடு நடந்துச்சு. அப்போ எச் ராஜா ஒரு அறிக்கை கொடுத்தாரு, ஒரு ஜோசப் விஜய் அறிக்கை கொடுத்தாரு. அந்த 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 நேரங்கள் நடந்த ஒரு சிக்கல் தான் விஜய் இந்த மாற்றத்துக்கு கொண்டு விட்டது. மாற்றம்னா பாஜகவை எதிர்த்து இல்லை, பாஜகவிட்ட பயந்து போயிட்டாருன்னா சொல்லணும். அப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்து பாஜக விஜயை தன் பக்கம் கையில் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவிற்கு எதிரான வாக்குகள் ஒரு அணியில போயிடக்கூடாது. அதை ரொம்ப தெளிவாக என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இந்த ஆப்ஷன்ஸை வச்சு ஓட்ட பிரிப்பாங்க. விஜய்ங்கிற ஒரு யங் நடிகர் இருக்கிறார், அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது. இந்த கூட்டத்தின் வாக்குகள் வந்து பாஜகவுக்கு எதிராக திரும்பி ஒரு பக்கம் போய் சேர்ந்துடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா பீகாரில் பார்த்தீங்கன்னா சிராக் பஸ்வான் என்ன பண்ணார், எலெக்ஷன் நேரத்தில் கூட்டணியில் இருந்தார். பட் என்ன பண்ணுறாங்க, சிராக் பஸ்வானை வந்து தனியாக நிற்க வைக்கிறாங்க. தனியாக நிற்க வச்சு ஒரு 4% ஓட்டை பிரிக்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அவரை வந்து சேர்த்துக்கிட்டு நீங்கள் மத்திய அமைச்சர் இருக்கார். இப்போ 2024 தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை தான் பண்ணாங்க. பாஜக அதிமுகங்கிறது ஒன்று தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தனியாக நிற்க வச்சு ஒரு ட்ரை பண்ணாங்க. ஏன்னா இந்த மதசார்பற்ற ஓட்டு போடக்கூடியவர்கள், இஸ்லாமியர் வாக்கு, கிறிஸ்தவர் வாக்கு, தலித் வாக்குகள்லாம் இங்கே வரமாட்டேங்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக ரெட்டலை எம்ஜிஆர் கட்சிங்கிற மாதிரி எங்கே வச்சு அந்த வாக்குகளை வாங்கலாம்னு முயற்சி பண்ணாங்க. அது நடக்கல. தமிழ்நாட்டில் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் எந்த ரூபத்தை வந்தாலும் தலையில் வைக்க தலைவர் கொண்டைய மறைக்கலன்ற மாதிரி கப்புன்னு பிடிச்சிட்டாங்க. அப்போ இப்போ 2026 தேர்தல் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, நேரடியாகவே நம்ம களத்துக்கு சேர்ந்து வந்துருவோங்கிற மாதிரி வந்திருக்காங்க. விஜயுடைய என்ன நிலவு என்னன்னா, தனியாக நிற்க வச்சு விஜய் வாக்குகளை பிரிக்க வைக்கணும். அதாவது பாஜகவிற்கு எதிரான வாக்குகள் ஒரு அணியில் போயிடக்கூடாது. அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு நடிகர் இறக்குவாங்க. ரஜினிகாந்த் ட்ரை பண்ணாங்க 21ல, முடியல. அதுக்கு பிறகு கமலஹாசன் இறக்குனாங்க. கமலஹாசனால தான் கொங்கு பகுதிகளில் பல தொகுதிகளில் திமுக வெற்றி வாய்ப்பு இழந்ததுங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு நடிகரை வைத்து வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலை செய்வாங்க. தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய ஓட் ஸ்பாய்லர் தான் விஜய், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ தனித்தனியாக நிற்க வச்சுட்டாங்க. விஜயினுடைய கெப்பாசிட்டி என்னங்கிறது பாஜகவுக்கு தெரிஞ்சு போச்சு. பாஜக என்ன சொல்றான், 10 to 12% வாங்கும் நம்ம கால்குலேட் பண்ணோம், இது 6-7க்கு மேலே தாண்டாது, இந்த செயல்பாடுகள் பெருசா இல்லை. அப்போ தனியாக நிற்க வைக்கிறதும் வேஸ்ட் தான். அப்போ அதிமுக பாஜக கூட்டணியில் டிவிகே கொண்டு வரலாங்கிற ஒரு முயற்சி, ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இப்போ ஆல்ரெடி ஒரு பேச்சுவார்த்தை போய் அது வந்து என்னன்னா, எடப்பாடி அங்கே ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் ஒன் பண்ண பார்த்தார். அதாவது அதிமுக டிவிக்கே பாஜக கழட்டி விடலான்னு. பாஜக சுதாரிச்சு போய் தான் பாஜக அதிமுக கூட்டணி கன்ஃபார்ம் ஆனது காரணமே தான். எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் ஒரு சிட்டிங் பேசியிருக்கிறாங்க, ஒரு முறை வீடியோ காலிங்கில் பேசியிருக்கிறாங்க. 40 தொகுதி ப்ளஸ் வந்து ஒரு டெபுட்டி சிஎம் 2 மினிஸ்டர்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு அனௌன்ஸ் பண்ண போகிற லெவலில் போயிடுச்சு. அதை வந்து வெளியில சொல்றக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு. சில செய்திகள் லீக் ஆகி நானே 2-3 சேனலில் பேசிட்டு நிறைய பேர் பேசிட்டாங்க, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதை வந்து 1-2-3 நாளில் அனௌன்ஸ் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சவனே தான் அமித்ஷா அங்கே வேகமாக வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு ஃபைனல் பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னா, இப்போ அதிமுக பாஜக தனியாக நின்றாலுமே இன்னமும் அவர்களுடைய கால்குலேஷன் பிரகாரம் பார்த்தா ஒரு 10% ஓட்டு குறையுது. அந்த 10% ஓட்டு குறையிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, திமுக கூட்டணி இருக்கக்கூடிய யாராவது கூப்பிடலாமா அப்படின்னு பார்த்தா அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, வர முடியாதுன்றாங்க. திருமாவளவனுக்கு பெரிய ட்ரை பண்ணுறாங்க, அவர் முடியாதுன்ட்டார். மறுபடியும் விஜய் தனியாக நிற்க வச்சு 5% பிரிச்சாருன்னா அதுவும் வேஸ்ட் தான். விஜயை கொண்டு வந்து உள்ள வைக்கலாமான்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ 26 தேர்தலில் ஏடிஎம்கே பாஜக டிவிகே சேர்ந்து தான் தேர்தலை சந்திக்க போறாங்கிறது ஏறக்குறைய உறுதியான விஷயமா தான் தெரியுது.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.
நன்றி.